தேசிய சாலை பாதுகாப்பு தினம் முன்னிட்டு கெலமங்கலம் நான்கு வழி சாலையில் ஊர்வலத்தை டிஎஸ்பி ஆனந்தராஜ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கடைபிடிப்பதையொட்டி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை கிருஷ்ணகிரி கோட்டம் தேன்கனிக்கோட்டை உட்கோட்டத்தின் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை கெலமங்கலம் நான்கு முனை சந்திப்பிலிருந்து தேன்கனிக்கோட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திரு ஆனந்தராஜ் ஊர்வலத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். தேன்கனிக்கோட்டை உதவி கோட்ட பொறியாளர் கவிதா அவர்கள் தலைமை வகித்தார். காவல் ஆய்வாளர் சங்கர், உதவி பொறியாளர் நவீன்குமார், இளநிலை பொறியாளர் டேவிட், கெலமங்கலம் அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் கோவிந்தராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டிச் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தலைக்கவசம் வழங்கி பாதுகாப்பான பயணம் மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. மேலும் தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. விழிப்புணர்வு பேரணியில் திரளாக அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சாலை ஆய்வாளர்கள், சாலை பணியாளர்கள், ஊழியர்கள், அலுவலர்கள் திரளாக பங்கேற்று சாலை விதிகளை துண்டு பிரச்சாரம் செய்யப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிறைவாக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் பங்கேற்றவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கெலமங்கலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி பேரணி முன்பு நிறைவுற்றது. இதில் கலந்து கொண்ட சாலை ஆய்வாளர்கள் முருகேஷ், லக்ஷ்மணன், பெருமாள், கோவிந்தசாமி, பழனிவேலன் மற்றும் ஏராளமானவர்கள். உதவி பொறியாளர், நெடுஞ்சாலைத்துறை, தேன்கனிக்கோட்டை பிரிவு அலுவலகம்.